வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனல்ல இன்றைய கவிதை காதல். தன்னை மறந்து போன காதலியை நினைத்து அவன் உருகி உருகி இப்படி கவிதை எழுதுகிறான். வாங்க கேட்கலாம். இதுவும் நன்றாகத்தான் இருக்கிறது. உனக்கு பிடித்த மாதிரி நீயும் எனக்கு பிடித்த மாதிரி நானும் இந்த மௌனத்தை மொழிபெயர்த்துக் கொள்கிறோம். நான் வேறு யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதாக, நான் வேறு யாருடனோ பேசிக் கொண்டிருப்பதாக இப்போதும் நீ தப்பு தப்பாகத்தான் கணித்திருப்பாய். பரவாயில்லை, உன் கற்பனையில் இயல்பை விட மகிழ்ச்சியாகவே என்னை நடமாட விட்டிருக்கிறாய். வழக்கம் போலவே இந்த கவிதையிலும் உன்னை நினைத்து விட்டதாக கணக்கு காட்டிவிட்டு, வழக்கம் போலவே இந்த கவிதையிலும் உன்னை நினைத்து விட்டதாக கணக்கு காட்டிவிட்டு, உன்னை வெறுப்பேற்ற புதிய காதலிடம் சல்லாபிக்க என் கவிதை வரிகளுக்கு ஒப்பனை செய்யப் போகிறேன். என் கவலையை பகிர்ந்து கொள்ள நீ மௌனத்தை உடைத்து விடாதே. என் கவலையை பகிர்ந்து கொள்ள நீ மௌனத்தை உடைத்து விடாதே. என் கண்ணீருக்கு அணை போட உனக்கு போதிய சொற்கள் கிடைக்காது. இப்படியே இரு. நீ என்னை இன்னும் அழகாகவே காதலிப்பதாக என் கவிதைகள் கொக்கரிப்பதை ரசிக்கவே செய்கிறேன். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.